வணக்கம் மக்களே. மனநோய் சம்பந்தமாக நம்ம போட்டிருந்த பதிவு நிறைய மக்களுக்கு ரீச் ஆயிருக்கு. உங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சிருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் உங்களுடைய சந்தேகங்களை கேட்டிருக்கீங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நான் ஒரே மருந்தை சொல்லிட முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான குறிகுணங்கள் இருக்குங்க. ஆனால் ஒன்று மட்டும் என்னால் கண்டிப்பாக சொல்ல முடியும். மன அழுத்தம், மனநோய், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி என்ன வேணாலும் பேர் வச்சுக்கோங்க. எல்லா பிரச்சனைக்குமே ஒரே ஒரு தீர்வாக ஒரு பயிற்சியை என்னால் சொல்ல முடியுங்க. அதுதான் மூச்சு பயிற்சி, பிராணாயாமம். ஏற்கனவே நம்ம நிறைய பதிவுகளில் சொன்ன மாதிரி நீங்கள் தினசரி மூச்சு பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. என்ன மேடம் எல்லாத்துக்கும் இதே மூச்சு பயிற்சியே சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? இந்த மொத்த பூமிக்கும் ஒரே ஒரு சூரியன் தாங்க. அதே மாதிரி நம்முடைய மொத்த உடலுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கறது இந்த மூச்சு பயிற்சி பிராணாயாமம். ஏன்னா நம்முடைய சுவாசம் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்ற எத்தனையோ உறுப்புகள் இருந்தாலும் ஃபைனல் டச் கொடுக்கறது நம்முடைய நுரையீரல் தான். நம்ம சுவாசிக்கும் பொழுது நம்முடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு வெளியேறிடும், ஆக்சிஜன் உள்ள போயிடுங்க. இதனால நம்முடைய மூளைக்கு வந்து நல்ல தெளிவு கிடைக்கும். மனநோய் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக குறையுங்க. நம்முடைய மொத்த திரையுலகத்துக்கு ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்கிற மாதிரி நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கறது இந்த பிராணாயாமம் தான். நேற்று கூலி படத்துடைய ட்ரெய்லர் லான்ச் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எவ்வளோ அழகாக தெளிவாக பேசுகிறாரு. அவர் தினமும் மூச்சு பயிற்சி, யோகாசனங்கள் எல்லாமே செய்கிறாருங்க. ஒரு மருத்துவராக நான் உங்களுக்கு மூச்சு பயிற்சி செய்ய சொல்லி சொல்கிறேன். ஒரு மனிதராக அதை செஞ்சு அவர் ஆரோக்கியமாக வாழ்ந்து காட்டிட்டாரு. அவர் 1950 ஓல்டு மாடல் கிடையாதுங்க. இன்றைக்கும் அவர் ட்ரெண்டில் தான் இருக்கார். மூச்சு பயிற்சி செய்யுங்க. அது எப்படி செய்யணும் அப்படிங்கிற லிங்கை நான் கீழே கொடுத்துருக்கேன். அதை முழுமையாக பாருங்கள். ஆரோக்கியமாக இருங்க. மனநோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழலாம்.